குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
திமுக அரசை விமர்சித்து பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழகத்தில் நடப்பது மக்கள் நலனில் அக்கறை இல்லாத அரசு, சிந்திக்கும் திறனற்ற அரசு என்பது மீண்டும் ஒருமுறை நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. சாத்தனூர் அணையிலிருந்து எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் தென்பெண்ணை ஆற்றில் நள்ளிரவு நேரத்தில் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் கன அடி தண்ணீரை திறந்துவிட்டுள்ளனர். இதனால் திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்களின் மக்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். தண்ணீர் வீடுகளுக்குள் புகுந்த பிறகுதான் அவர்களுக்கு விஷயமே தெரிய வந்திருக்கிறது. உயிரை காப்பாற்றிக் கொண்டால் போதுமென்ற அளவில் உடைமைகளை விட்டுவிட்டு திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்ட மக்கள் தப்பித்துச் சென்றுள்ளனர். பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இரண்டு லட்சம் ரூபாய் முதல் பத்து லட்சம் ரூபாய் வரை உடைமை இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. கால்நடைகள் இழப்புகளும் ஏராளம். இந்த பாதிப்புகளிலிருந்து அவர்கள் மீண்டு வர பல ஆண்டுகள் ஆகக்கூடும். சாத்தனூர் அணைக்கு கடந்த ஞாயிற்றுக்கிழமையே தண்ணீர் வரத்து அதிகரிக்க தொடங்கிவிட்டது. அப்போதிருந்தே தண்ணீர் வெளியேற்றப்பட்டிருந்தால் இவ்வளவு பெரிய அழிவு ஏற்பட்டிருக்காது. அரசு அதிகாரிகள் எந்த எஜமானரின் ஆணைக்கு காத்திருந்தார்கள் என்பது தெரியவில்லை. இரண்டாயிரத்து பதினைந்தில் செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்துவிட்டதால் ஏற்பட்ட அழிவையே திரும்ப திரும்பச் சொல்லி தனது தோல்விகளை நியாயப்படுத்தி வந்த தமிழக அரசு சாத்தனூர் அணையை யாருக்கும் தெரியாமல் நள்ளிரவில் திறந்துவிட்டதன் மூலம் அதைவிட பெரிய அழிவுக்கு காரணமாகியிருக்கிறது. ஆட்சி செய்யவே தகுதியற்ற கட்சி திமுக என்பது இதன் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. நள்ளிரவில் அணையை திறந்ததற்கு முதல்வர் ஸ்டாலின் மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். நான்கு மாவட்டங்களிலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா ரூபாய் இருபத்தைந்தாயிரம் இழப்பீடு வழங்க வேண்டும். சேதமடைந்த பயிர்களுக்கும் இறந்த கால்நடைகளுக்கும் இழப்பீடு தர வேண்டும். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள தமிழக அரசு கோரும் நிதியை மத்திய அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என ராமதாஸ் கூறியுள்ளார்.